ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் 1, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிரேமையின் திருவுருவங்களே, வைரத்தின் மதிப்பை அறிந்த பிறகுதான் நாம் அதை பாதுகாப்பதில் அக்கறை காட்டுவோம். அவ்வாறே இறைநாமஸ்மரணையின் மதிப்பை நாம் உணர்ந்தால் மட்டுமே அதை நடைமுறைப்படுத்தி அதனால் பயனடைய முயற்சிப்போம். இறை நாமஸ்மரணையின் ஆற்றலையும் பலனையும் அனைவரும் உணர்வதில்லை. இதன் முதன்மை தேவை திரிகரண சுத்தி, சிந்தனை, சொல், செயல் ஆகியவற்றின் தூய்மையே. நாவினால் உச்சரிக்கப்படும் திருநாமத்தை மனதால் தியானிக்க வேண்டும். உச்சரித்து தியானிக்கப்படுவதை கைகளால் தாளம் போட வேண்டும். தெய்வீக திருநாமத்தின் மீதான இந்த திரிகரண சுத்தி, அதாவது சிந்தனை, சொல், செயல் ஆகியவற்றின் ஒற்றுமை இதயத்தை தூய்மைப்படுத்தி பக்தி உணர்வை பேணுகிறது. இறைவனின் அருட்குணங்களை வர்ணிப்பது, அவனுடைய பெருமைகளை பாடுவது, அவனது லீலைகள் மற்றும் போதனைகளை பற்றி பேசுவது ஆகியவற்றையெல்லாம் விட இறை நாமஸ்மரணையே மிகவும் மேன்மை வாய்ந்ததாகும். தெய்வீக அருளுரை, நவம்பர் 8, 1986. உலகை காப்பதற்கு இறைவனது திருநாமத்தை போன்று சக்தி வாய்ந்தது வேறெதுவும் இவ்வுலகில் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.